ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு தினமும் பயன்படுத்துகிற தமிழ் வார்த்தைகளை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அம்மா,
அம்மா,
ஆந்தை,
ஆந்தை,
இறகு,
இறகு,
ஆமை,
ஆமை,
மஞ்சள்,
மஞ்சள்,
யானை, யானை, புத்தகம்,
புத்தகம்,
தேங்காய்,
தேங்காய்,
ஊசி,
ஊசி,
நிலக்கடலை,
நிலக்கடலை,
மாங்காய்,
மாங்காய்,
கத்தி,
கத்தி,
மிளகாய்,
மிளகாய்,
எண்ணெய்,
எண்ணெய்,
தலை,
தலை,
சூரியன்,
சூரியன்,
குடை,
குடை,
குரங்கு,
குரங்கு,
ஏணி,
ஏணி,
முயல்,
முயல்,
முதலை,
முதலை,
எலி,
எலி,
நண்டு,
நண்டு,
கழுதை,
கழுதை,
காகம்,
காகம்,
தர்பூசணி,
தர்பூசணி,
புல்,
புல்,
மரம்,
மரம்,
விமானம்,
விமானம்,
கண்ணாடி,
கண்ணாடி,
நில்,
நில்,
குதிரை,
குதிரை,
ஆசிரியர்,
ஆசிரியர்,
நண்பர்கள்,
நண்பர்கள்,
வண்ணத்துப் பூச்சி,
வண்ணத்துப் பூச்சி,
திராட்சை,
திராட்சை,
ஊஞ்சல்,
ஊஞ்சல்.
குதி,
குதி.
வெண்ணெய்,
வெண்ணெய்.
வெங்காயம்,
வெங்காயம்.
புதினா,
புதினா.
பப்பாளி,
பப்பாளி.
வட்டம்,
வட்டம்.
வங்கி,
வங்கி.
வரிக்குதிரை,
வரிக்குதிரை.
உரம்,
உரம்.
கோதுமை,
கோதுமை.
வறுமை,
வறுமை.
கீரிப்பிள்ளை.
கீரிப்பிள்ளை.
Thank you குட்டீஸ். பாய்.